Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் பொட்டுக்கடலையை வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய நல்லா சாஃப்டான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை பர்ஃபி. அதுவும் சர்க்கரை யூஸ் பண்ணாமல் நாட்டு சர்க்கரையில் ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த பொட்டுக்கடலை பர்ஃபி செய்கிறதுக்கு
மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் எடுக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சாச்சு. இப்போ பொட்டுக்கடலையே பொடிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போது அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு இதில் இருக்க அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு செய்கிறனால இந்த பொட்டுக்கடலை பர்ஃபி வெளியிலேயே ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த நெய்யோடு சேர்ந்து இதில் இருக்க ஈரத்தன்மை போகிற வரைக்கும் இதை வந்து வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பொட்டுக்கடலை பொடி, அந்த பொடி கொஞ்சம் சேர்த்து தேங்காய் துருவலையும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். இது கூட நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஃபைனாக பொடியாகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு பொடிச்சாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடியும் ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவில் சேர்த்துட்டு ரெண்டும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. அதே வாணலியே வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நீங்கள் பொடிச்ச வெல்லம் பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணுங்க. கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பாகு வரணுன்ற அவசியம் இல்லைங்க. நாட்டு சக்கரை கரைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சதும் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பொட்டுக்கடலையுடைய பொடியை வந்து சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோன்றனால கட்டி எதுவும் கட்டாதுங்க, ரொம்ப ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் திக்காகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் விட்டு விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். விடாமல் கிளறணுன்ற அவசியம் இல்லை.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதிலாக உங்களுக்கு நெய்யோடைய டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தானே சேர்க்க போகிறோம், நீங்கள் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இது நல்லா கொஞ்சம் திக்காகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எந்த பவுலில் செட் பண்ண போகிறோமோ அந்த பவுலில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம், ஒட்டாமல் வரத்துக்காக. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு நெய்யை. இப்போ பாருங்கள், இது நல்லா திக்காயிருச்சு. நீங்கள் கரண்டியில் எடுத்து போடும்போது நல்லா திக்காக விழணும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இது நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஸ்டேஜ்க்கு வரணும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணால் தான் பர்ஃபி கட் பண்ணும்போது நல்லா ஷேப் கரெக்டாக வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுலில் இதை மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபியாக இருக்குங்க. இதில் நம்ம சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரையில் செய்கிறோன்றனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். பொட்டுக்கடலையும் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ எல்லாத்தையும் போட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி லேசாக அழுத்தி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் நம்ம வந்து திருப்பி போட்டு பர்ஃபியாக கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. சூடு ஆறுனதும் கத்தி வச்சு சைட்ஸ்லலாம் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கோங்க. சைட்ஸ்லலாம் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு பவுலை வந்து திருப்பி போட்டுடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பிளேட்டில் கூட செட் பண்ணிக்கலாங்க. அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி பீசஸ் போட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வெளியிலேயே வச்சுருந்தாலும் இது வந்து ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே கெடாது. நம்ம தேங்காயை வறுத்து செஞ்சுருக்கோம் அப்படின்றனால. அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு நாள் வரைக்குமே கெடாமல் இருக்குங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த பொட்டுக்கடலை தேங்காய் பர்ஃபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.